மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இன்றைக்கு தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திற்கு புதியதாக தலைவரை தேர்வு செய்திருக்கிறோம். அனைத்து உறுப்பினர்களும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், முத்தவலிகள் சார்பாக 2 பேர், வழக்கறிஞர்கள் சார்பாக 2 பேர், அறிஞர்கள் சார்பாக மார்க்க அறிஞர்கள் சார்பாக 2 பேர், பெண்கள் 2 பேர், ஆக ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் சேர்ந்து ஏகமனதாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் நவாஸ்கனி அவர்களை ஏகமனதாக தேர்வு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்று முதலமைச்சருக்கும் எங்கள் துறை சார்பாக அனைவரும் ஒன்று கூடி சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ் உள்ளடங்கிய அனைத்து மெம்பர்களும் ஒன்று கூடி முதலமைச்சருடைய அமெரிக்கா பயணம் வெற்றிகரமாக அமைந்ததற்கும் முதலீட்டாளர்களை அழைத்து வந்து தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக உத்தரவினை பெற்றுக் கொடுத்து இருக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் அனைவர் சார்பாக பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்து வாழ்த்து பெற்றோம்.
வக்ஃபு வாரிய அலுவலகத்திலே இன்று காலை 11 மணிக்கு வக்ஃபு வாரிய உறுப்பினர்களுடைய சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே மாண்புமிகு வக்ஃபு வாரிய மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சருடைய முன்னிலையிலே வாரிய உறுப்பினர்கள் ஒருமனதாக வாரிய தலைவராக என்னை தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு முக்கியமான காலகட்டத்திலே ஒரு என் மீது நம்பிக்கை வைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பரிந்துரை செய்த எங்களுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Moideen அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறுபான்மை நலனிலே அக்கறை உள்ள ஒரு அரசு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இந்த அரசின் கீழ் எங்களுடைய தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வளர்ச்சி பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரக்கூடிய காலங்களிலே இந்த சமுதாயம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வாரியமாக நாங்கள் செயல்படுவோம்.